நான் doctor RAMESWARI NALLUSAMY speaking from Rana hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. இன்று நாம் பேச போகிற டாபிக் வந்து ஃபைப்ராய்டு. ஃபைப்ராய்டு என்றால் என்ன என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து யூட்ரஸில் வர ஒரு சதை கட்டி. அதனோட இன்று நாம் பேசுறது எதனால் வருகிறது, அது வந்தால் என்ன சிம்டம்ஸ் இருக்கும், என்ன காரணங்களுக்காக அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், என்ன ஆப்ரேஷன் பண்ணணும், எல்லா பற்றியும் நான் பேச போகிறேன். இப்பொழுது வந்து ஃபைப்ராய்டுனா சதைக்கட்டி. சதைக்கட்டி வந்து மசில் ஃபைபர்லேருந்து வருது. இது வந்து தண்ணி கட்டி கிடையாது, இது ஒரு சதைக்கட்டி. இது வந்து எத்தனை ஒரே யூட்ரஸில் வந்து ஒரு கட்டியிலேருந்து 20 கட்டி வரைக்கும் கூட இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கட்டி மட்டும் பெருசாகவும் இருக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ்லேருந்து ஒரு தர்பூசணி பழம் வாட்டர்மெலான் சைஸ் வரைக்கும் இருக்கிற மாதிரி இருக்கலாம். சில கட்டிகள் வந்து எந்த விதமான கஷ்டமும் கொடுக்காமலே பெருசாக இது ஒரு தர்பூசணி பழம் அளவுக்கு வளர்ந்த பிறகு கூட எந்த விதமான கஷ்டத்தை கொடுக்காமலும் இருக்கும். சில கட்டி சின்னதாகவே இருந்தாலும் அது பல விதமான கஷ்டத்தை கொடுக்கும். It all depends வேர், எந்த இடத்துல அந்த கட்டி இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. இது வந்து சப்சீரோசல், அதாவது யூட்ரஸில் வந்து 3 லேயர் இருக்குது. ஒன்று வந்து எண்டோமெட்ரியல் லேயர், நடுவில் இருக்கிறது பேர் மயோமெட்ரியம், வெளியில் இருக்கிறது சப்சீரோசல். வெளியில் வந்து சப்சீரோசல் ஏரியா, அவுட்டர் ஏரியாவில் வந்து நிறைய கட்டி இருந்து பெரிய பெரிய கட்டி இருந்தாலும் அந்த கட்டியினால் வந்து சாதாரணமாக எந்த தொந்தரவும் வராது. மயோமெட்ரியம் என்று சொல்லப்படும் நடுவில் இருக்கிற லேயரில் வந்தால் அது வந்து சில சமயம் வயிற்று வலி அந்த மாதிரி கஷ்டம் வரும். இது உள்ள எண்டோமெட்ரியல் லேயரில் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, அது வந்து ஓவர் ப்ளீடிங் ஆகும், வயிற்று வலி இருக்கும், பீரியட்ஸ் போது பெயின் வரும். இதில் வந்து இந்த கட்டி வந்து செசைல், அதாவது காம்பு இல்லாத கட்டியாக இருக்கலாம், காம்போடு இருக்கும். காம்போடு இருக்கிற கட்டிக்கு பேர் வந்து பெடங்குலேட்டட் ஃபைப்ராய்டுன்னு பேர். அது தனியாக அது பெரிய கட்டியாக இருக்கும், அதுக்கு ஒரு சின்ன காம்பு மட்டும் ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த காம்பு வந்து யூட்ரஸை விட்டு தனியாக நீட்டிகிட்டு இருக்கும். அது பேர் பெடங்குலேட்டட் ஃபைப்ராய்டு. இந்த பெடங்குலேட்டட் ஃபைப்ராய்டு வந்து ஃபைப்ராய்டு எல்லா கட்டிக்கும் ஆப்ரேஷன் பண்ணணுமான்னா அவசியம் இல்லை. சின்ன கட்டியாக இருக்கும்போது அதுக்கு வந்து எதுவும் சிம்டம்ஸ் இல்லைன்னா பேசாமல் விட்டுடலாம். பெரிய ஒரே ஓவர் ப்ளீடிங் ஆகிட்டு ரொம்ப வயிற்று வலி இருந்ததுன்னா அது மாதிரி ஒரு சில சமயம் இந்த ஃபைப்ராய்டு வந்து யூட்ரஸ்குள்ளே மட்டுமே நீட்டிகிட்டு இருக்கும். அது பேர் பாலிப்புன்னு பேர். அந்த எண்டோமெட்ரியல் பாலிப் வந்து நிறைய ப்ளீடிங் இருக்கும், நிறைய வயிற்று வலி இருக்கும். அதெல்லாம் ஹிஸ்டோஸ்கோப்பி மேலே கூட வச்சு கூட அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலாம். ஹிஸ்டோஸ்கோபி என்ற இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணிடலாம். இந்த கட்டி வந்து வயிற்றுல மட்டும்தான் வருமா, யூட்ரஸில் மட்டும்தான் வருமானா இல்லை. இது வந்து ப்ராட் லிகமெண்ட் ஃபைப்ராய்டுன்னு சொல்லிட்டு ப்ராட் லிகமெண்ட் ஃபைப்ராய்ட்லேருந்து அந்த லிகமெண்ட்லேருந்து கூட வரும். சர்விக்ஸில் கூட வரும். சர்விக்ஸில் வந்து ஆன்டீரியர் லிப்பில் வரலாம், போஸ்டீரியர் லிப்பில் வரலாம். உள்ளுக்குள்ளேருந்து யூட்ரஸ்குள்ளேருந்தே வந்து அந்த கட்டி வந்து பெருசாக வெளியில் தொங்கலாம். இது எல்லாமே இருக்கும். என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும்னா, இந்த சர்வைக்கல் ஃபைப்ராய்டுங்கிறது வந்து கர்ப்பப்பை வாயில் இருக்கிற ஃபைப்ராய்டு. அது வந்து பிளாடரை அமைக்கி அடிக்கடி யூரின் வரும். சில சமயம் யூரினே வராமல் போயிடும். யூரின் போகிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ஃபைப்ராய்டால் வரும். இந்த ப்ராட் லிகமெண்ட் ஃபைப்ராய்டு சில சமயம் ரொம்ப பெரிய பெரிய ஃபைப்ராய்டு வந்து யூரிட்டரை அமுக்கி கிட்னியை கூட பாதிச்சிடும். அதனால் அந்த மாதிரி இருக்கும். பெரிய என்ன மாதிரி இருக்கும்னா, திடீர்னு பெருசான உடனே வயிற்றில் வந்து டிஸ்டென்ஷனாக இருக்கும். சில சமயம் வயிற்று வலியாக இருக்கும், டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும், பேக் பெயினாக இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். சப்மியூக்கஸ் ஃபைப்ராய்டில் தான் ஓவர் ப்ளீடிங்கும் இதுவும் இருக்கும். இந்த பிடங்குலேட்டட் ஃபைப்ராய்டுன்னு சொன்னேன்ல, அந்த ஃபைப்ராய்டில் வந்து வேஸ்குலாரிட்டி, அதாவது ரத்த சப்ளைலாம் வெளியில் போய் சில சமயம் அதுலேருந்து கனெக்ட் ஆகி யூட்ரஸை விட்டு வெளியில் போய் வேறு ஏதாவது ஆர்கனோட ஒட்டிக்கும். அது பேர் வாண்டரிங் ஃபைப்ராய்டுன்னு சொல்லுவாங்க. அது இந்த ஃபைப்ராய்டு இருந்ததுன்னா எந்த விதமான சிம்டம்ஸும் இல்லாமல் சின்ன ஃபைப்ராய்டாக இருந்ததுன்னா அது ஆப்சர்வேஷன்லேயே வச்சுக்கலாம். பெரிய ஃபைப்ராய்டு இருந்ததுன்னா, மூச்சு விட்டுற மாதிரி இருந்ததுன்னா, வயிறு உப்புசமாக இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் ஆப்ரேட் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கும். சில சமயம் இந்த ஃபைப்ராய்டு வந்து டீஜெனரேஷன் ஆகிடும். டீஜெனரேஷன்னா ஃபைப்ராய்டு பெருசாக வளரும்போது வெளியில் வந்து ரத்த குழாயெல்லாம் வரதெல்லாம் இருக்குது, சரியாக இந்த உள்ள ரத்தம் சரியாக போகாமல் டீஜெனரேட் ஆகி சிஸ்டிக்காக மாறிடும், அதாவது தண்ணியாக மாறிடும். வயசு ரொம்ப காலமாக இந்த ஃபைப்ராய்டு இருந்ததுன்னா கால்சிஃபிகேஷன், அதாவது கால்சிஃபிகேஷன் ஆகி ஒரு சுண்ணாம்பு சத்து மாதிரி பறந்து அது வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். சில சமயம் ஹனிகோம் அப்பியரன்ஸ், அதை கூட இந்த மாதிரி ஹனிகோம் அப்பியரன்ஸ் மாதிரி கூட தெரியும். இந்த ஃபைப்ராய்டு வந்து இது வந்து சாதாரண பினைன் கட்டி. சில சமயம் வந்து இது வந்து கேன்சராக மாறுறதுக்கு லாங் டேர்மாக இருந்ததுன்னா சான்ஸ் இருக்குது. திடீர்னு கட்டி பெருசானாலோ, திடீர்னு வயிற்று வலி வந்தாலோ ஏதாவது இது வந்து கேன்சர் ஆகுது. யூஸ்வலாக கேன்சர் வந்து 60லேருந்து 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் ஆகும். போஸ்ட் மெனோபாசல் ஸ்டேஜில் இந்த ஃபைப்ராய்டு இருந்ததுன்னா ஃபைப்ராய்டை ரிமூவ் பண்ணிடணும். ஆக்சுவலாக இந்த ஃபைப்ராய்டு வந்து ப்ரெக்னென்சிக்கு ஏதாவது தொந்தரவு வருமா, ப்ரெக்னென்சியால் என்ன தொந்தரவு வரும்ன்றத அடுத்த காணொலியில் பார்ப்போம். இப்போ வந்து இந்த டீஜென்ரேஷனுங்கிறது வந்து சில சமயம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து இப்போ வந்து இந்த ஃபைப்ராய்டு கட்டி குறையிறதுக்காக நிறைய விதமான மாத்திரைகள் வந்திருக்கு. எகோகோலிக்ஸு, இந்த மெஃபிப்ரஸ்டோன்னு நிறைய மாத்திரைகள் வந்திருக்கு. அந்த மாத்திரைகளை வந்து எது வேணால் யூஸ் பண்ணி நம்ம குறைச்சிக்கலாம். சில சமயத்துக்கு வந்து கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கும் இருந்ததுன்னா டிபெண்டிங் அப்போ அந்த ஃபைப்ராய்டு உடைய பொசிஷனை பார்த்து அவங்க குழந்தை பெற்றுக்கலாமா, பெற்றுக்க முடியுமா முடியாதாங்கிறது நம்ம டிசைட் பண்ணி அவங்களுக்கு சொல்லலாம். மயோமெக்டமின்னு சொல்கிறபடி ஃபைப்ராய்டை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க குழந்தை பெற்றுக்கலாம். சில பேருக்கு யூட்ரஸ் வச்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா ஃபைப்ராய்டு மட்டும் எடுக்க முடியிற ஸ்டேஜில் இருந்தானா எடுத்துக்கலாம். நிறைய நம்பர் ஆஃப் கட்டி வந்து நிறைய 20 30 இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து எடுக்கிறது கஷ்டம். பட் depending upon the symptoms தான் இதை எடுக்கணுமா என்னன்னு சொல்லி பார்த்துக்கணும். வயசான காலத்தில் இது 70 வயசுக்கு மேலே ஃபைப்ராய்டு இருந்தது, கால்சிஃபைட் ஆகிருந்தது, வேறு ஏதாவது கேன்சர் வர மாதிரி இருந்ததுன்னா யூட்ரஸை ரிமூவ் பண்ணுறது தான் நல்லது. ஃபைப்ராய்டு பற்றி நிறைய பேசிக்கொண்டே போகலாம். இந்த அடுத்த காணொலியில் ஃபைப்ராய்டும் ப்ரெக்னன்சிங்கிறத பற்றி நான் பேசுகிறேன். இங்கே அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். By doctor RAMESWARI NALLUSAMY.